திரும்பி போய் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் தான் உள்ள வந்தாங்க, ஒரே வயசுல தான் உள்ள வந்தாங்க, ஓப்பனர்ஸாக தான் ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒரு சச்சின் டெண்டுல்கரை பற்றி வச்சிருந்த ஒரு நம்பிக்கையை விட கூட வினோத் காம்ப்ளி கிட்ட அதிகமான நம்பிக்கை இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஆனால் இன்னி தேதிக்கு இந்த குறிப்பிட்ட நாள், இந்த 29ஆம் தேதி 7வது மாதம் 2023 திரும்பி பார்த்தோம் அப்படின்னா திரு சச்சின் டெண்டுல்கர் நிற்கக்கூடிய இடம் கிடைத்த பெருமை வேறு, அவரோடே பயணித்து அவரை விட வேகமாக முன்னால் கிளம்பிய வினோத் காம்ப்ளி அவர்கள் வந்து நிற்கிற இடம் வேறு. அப்போ எந்த வேகத்துல போனா, என்ன பயிற்சிகள் எடுத்தா, என்ன தகுதியை எனக்கு நானே வளர்த்து கொண்டால் நான் சொல்லக்கூடிய அடுத்த நிலைக்கு போக முடியுங்கிறது நீங்க தீர்மானிக்க வேண்டிய விஷயம். தொடங்கும் பொழுது எல்லாமே சுலபமாக தோன்றும், தொடங்கும் போது ரொம்ப வீராவேசமா இருக்கும். அதனால தானே சொன்னேன் நான், ஜனவரி மாதம் முதல் தேதி நம்ம அத்தனை பேரும் எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ரெசல்யூஷன்ஸ், பிரதிஜைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு வாரம் தாண்டறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். அப்போ it's not the initiative take. எடுக்கும்போது முதல் காலை வைக்கிறது அல்ல, இரண்டாவது அடி வைக்கிறது அல்ல, மூன்றாவது அடி வைக்கிறது அல்ல. அந்த முழு தூரத்தையும் நடந்த பின்பும் அடைய வேண்டிய எல்லையை அடைந்து விட்டோம் என்று மற்றவர்கள் சொன்ன பின்பும் எல்லாரும் போய் அடையிற இடம் அதுதான், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மதிப்பு அதுதான், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பேட்ஜ் அதுதான், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மெடல் அதுதான். ஆனா the only way you can differ from another person is not by getting a different medal, the quality you apply to your work. அதற்கு பேர் உறுதி. மிகப்பெரிது யானை தந்தம் போல் கூர்மையானது இல்லை அப்படின்னு நீங்களும் நானும் நினைக்கக்கூடியது இருக்கு இல்லையா, அது பஞ்சு பொதிக்குள்ள கூட போகாது. ஔவைன்னு சொன்னதுனால நான் கொண்டு வந்து சொல்றேன். ஔவை அப்படின்னு சொல்லி ஒரு சொன்னாங்க இல்லையா, ஔவைக்கு இன்னொரு பெயர் உண்டு, வினைச்சி அப்படின்னு பேரு. வினை அப்படின்னா செயல்னு அர்த்தம், வினைச்சி அப்படின்னா விடாமல் செயல் செய்து கொண்டிருப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஔவை சொன்னதுதான் அதுதான். வெட்டனவை மெத்தனவை வேண்டாவாம் வேழத்தின் பட்டுருவும். வேழம்னா யானை, யானையினுடைய அந்த நீண்ட தந்தம் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு பஞ்சு பொதிக்குள்ள குத்தி போக முடியாது. பஞ்சு எவ்வளவு மென்மையானது, யானத்தின் தந்தம் எவ்வளவு கூர்மையானது, யானையுடைய தந்தம். ஆஹா, இந்த கூர்மையானது பஞ்சு பொதிக்குள்ள தொலைச்சு வெளியில போயிடும்னு நினைச்சு பாருங்க, முடியாது. ஆனா சாதாரண இந்த பசிய மரம் இருக்கு இல்லையா, அதனுடைய மிக மெல்லிய வேர், அது என்ன பண்ணும் தெரியுமா? அந்த வேர் பெரிய சம்மட்டியால அடிச்சாலும் உடையாத கல்லை கூட பொளந்துட்டு உள்ள போயிடும். பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடும் அந்த பாறை. அப்போ வேருக்கு நீர் நான் சொல்லக்கூடியது இதுதான். உங்களை நீங்க தெரிஞ்சு கண்டுபிடிச்சு பார்க்கறது. Bring out the best in you. This is one and only thing. யாராவது வாழ்க்கை ஒரு பிரச்சனைப்பா, அதை தீர்க்கணும் அப்படின்னா நான் ஒத்துக்க மாட்டேன். வாழ்க்கை ஒரு சவால்பா, சாதிச்சு காட்டணும், அதையும் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் பார்க்கக்கூடியது வாழ்க்கை ஒரு வாய்ப்பு. இங்க நீங்க யாராக இருந்தாலும் வாழ்க்கை ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு எனக்கு கிடைச்சது பிரச்சனை அல்ல, இன்னைக்கு எனக்கு கிடைச்சது சவால் அல்ல, இன்னைக்கு எனக்கு கிடைச்சது ஒரு வாய்ப்பு. மீண்டும் உங்க அத்தனை பேரையும் எப்ப சந்திப்பேன்னு எனக்கு தெரியாது, சந்திக்கணுமான்னு தெரியாது, சந்திக்க முடியுமான்னு தெரியாது. ஆனாலும் இதை நான் எப்படி எடுக்கிறேன், இது ஒரு வாய்ப்பு.
அதற்கு பேர் உறுதி. மிக பெரிது யானை தந்தம் போல் கூர்மையானது இல்லை அப்படின்னு நீங்களும் நானும் நினைக்கக்கூடியது இருக்கு இல்லையா, அது பஞ்சு பொதிக்குள்ள கூட போகாது. ஔவைன்னு சொன்னதுனால நான் கொண்டு வந்து சொல்றேன். ஔவை அப்படின்னு சொல்லி ஒரு சொன்னாங்க இல்லையா, ஔவைக்கு இன்னொரு பெயர் உண்டு, வினைச்சி அப்படின்னு பேரு. வினை அப்படின்னா செயல்னு அர்த்தம், வினைச்சி அப்படின்னா விடாமல் செயல் செய்து கொண்டிருப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஔவை சொன்னதுதான் அதுதான். வெட்டனவை மெத்தனவை வேண்டாவாம் வேழத்தின் பட்டுருவும். வேழம்னா யானை, யானையினுடைய அந்த நீண்ட தந்தம் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு பஞ்சு பொதிக்குள்ள குத்தி போக முடியாது. பஞ்சு எவ்வளவு மென்மையானது, யானத்தின் தந்தம் எவ்வளவு கூர்மையானது, யானையுடைய தந்தம். ஆஹா, இந்த கூர்மையானது பஞ்சு பொதிக்குள்ள தொலைச்சு வெளியில போயிடும்னு நினைச்சு பாருங்க, முடியாது. ஆனா சாதாரண இந்த பசிய மரம் இருக்கு இல்லையா, அதனுடைய மிக மெல்லிய வேர், அது என்ன பண்ணும் தெரியுமா? அந்த வேர் பெரிய சம்மட்டியால அடிச்சாலும் உடையாத கல்லை கூட பொளந்துட்டு உள்ள போயிடும். பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடும் அந்த பாறை. அப்போ வேருக்கு நீர் நான் சொல்லக்கூடியது இதுதான். உங்களை நீங்க தெரிஞ்சு கண்டுபிடிச்சு பார்க்கறது. Bring out the best in you. This is one and only thing. யாராவது வாழ்க்கை ஒரு பிரச்சனைப்பா, அதை தீர்க்கணும் அப்படின்னா நான் ஒத்துக்க மாட்டேன். வாழ்க்கை ஒரு சவால்பா, சாதிச்சு காட்டணும், அதையும் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் பார்க்கக்கூடியது வாழ்க்கை ஒரு வாய்ப்பு. இங்க நீங்க யாராக இருந்தாலும் வாழ்க்கை ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு எனக்கு கிடைச்சது பிரச்சனை அல்ல, இன்னைக்கு எனக்கு கிடைச்சது சவால் அல்ல, இன்னைக்கு எனக்கு கிடைச்சது ஒரு வாய்ப்பு. மீண்டும் உங்க அத்தனை பேரையும் எப்ப சந்திப்பேன்னு எனக்கு தெரியாது, சந்திக்கணுமான்னு தெரியாது, சந்திக்க முடியுமான்னு தெரியாது. ஆனாலும் இதை நான் எப்படி எடுக்கிறேன், இது ஒரு வாய்ப்பு. முகம் தெரியாத இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள் கூட எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை பத்தி பேச போறேன், இந்த வேருக்கு நீரை பத்தி பேச போறேன். இதை பத்தி பேசும்பொழுது என் வார்த்தைகள் என்னவா இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிக்குவேன். எதையெல்லாம் உதாரணமாக காட்டணும்னு நான் முடிவு பண்ணிக்குவேன். எந்த குரல்ல பேசணும் அதை முடிவு பண்ணிக்குவேன். இது அத்தனையும் முடிவு பண்ணதுக்கப்புறம் மனதில் ஒரு தடவைக்கு 4 தடவை ஒத்திகை பார்த்ததுக்கப்புறம் தான் உங்க முன்னால வந்து என்னால் பேச முடியும். அப்போ இன்னைக்கு உங்களால கொண்டு போய் if you can bring out the best in you, இதுதான்ப்பா என்னுடைய மிகவும் செம்மையான செதுக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு காண்பிக்க உங்களால முடியும்னா கண்டிப்பாக வேருக்கு நீர் ஊற்றப்பட்டது. முடிக்கிறதுக்கு முன்னால மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய ஒரு கதை தான் அது. நான் படித்த கதை உங்களுக்கு சொல்லும் பொழுது மீண்டும் எனக்கு நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு தான் பொருள். மிக அழகான ஒரு பளிங்கு சிற்பம். It's white marble. ஒரு விதமான குறையும் இல்லாத அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு. அதில் செதுக்கப்பட்ட மிக அழகான ஒரு சிற்பம். ஒரு பஸ்ட், இடுப்பு வரை இருக்கக்கூடியது. அது ஒரு பெரிய உயரமான பீடத்தில் வச்சிருக்காங்க. அந்த பீடமும் பளிங்காலானது. அந்த பீடம் வச்சிருக்கக்கூடிய அந்த அழகான கம்பம் அதுவும் பளிங்காலானது. தரையும் பளிங்காலானது. அவ்வளவு அழகாக இருக்கு. மிக அழகாக நேர்த்தியாக செதுக்கப்பட்ட அந்த சிற்பம். அதனுடைய கண் இமைகள்லாம் அந்த இமையினுடைய பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த இமையினுடைய நிழல் கன்னத்துல விழுற அளவுக்கு அழகாக இருக்கு.
அதனுடைய தலைமுடியெல்லாம் அலையலையாக இருக்கு. காற்று அடைக்காமல் கூட அதை பார்க்க பார்க்க தலைமுடி அசைகிற மாதிரி இருக்கு. அவ்வளவு கைதேர்ந்த சிற்பி அதை செதுக்கி இருக்கார். அந்த ஊர்ல கொண்டு வந்து அந்த மியூசியத்துக்குள்ள வச்சாச்சு, அருங்காட்சியகத்துக்குள்ள வச்சாச்சு. எல்லாரும் வந்து பாக்குறாங்க. ஊருக்கு யார் வந்தாலும் பாக்குறாங்க, உறவினர்களெல்லாம் கூட்டிட்டு வந்து பாக்குறாங்க. ஒரு முறை இல்ல 10 முறை பார்த்தாலும் அவங்களுக்கு சலிக்கவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அதுக்கு தலைக்கு மேல மிக மென்மையாக ஒளி பொழியக்கூடிய ஒரு விளக்கு வேற மேல இருக்கு. அந்த விளக்கையும் ஆன் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே அது மேல வெளிச்சம் இப்படி வழியும் பொழுது ஏதோ அருவிக்கடியில நிக்கிற மாதிரி இருக்கு. அதை பார்த்தா பாக்குறவங்க எல்லாம் அவ்வளோ ஆச்சரியப்படுறாங்க, எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்றாங்க. அதற்காகவே தனியா ஒரு காவலாளியும் போட்டாச்சு. அந்த காவலாளி தினமும் மாலையில் அந்த அறையை பூட்டினதுக்கு அப்புறம் அருங்காட்சியகத்தின் மற்றதெல்லாம் 8 மணி வரைக்கும் பார்க்கலாம், இதை 7 மணிக்கே பூட்டிடுவாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கு, பூட்டிடுறாங்க. அருங்காட்சியகத்துக்கு வெளியில அந்த காவலாளி நிற்கணும். ஒரு 10 நாள், 20 நாள், 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் கூட்டம் குறையறதாக இல்லை, அதிகமாயிட்டே இருக்கு. இதை பார்க்கறதுக்காக வரவங்க. ஒரு நாள் இரவு அந்த அறைக்குள்ள பேச்சு சத்தம் கேட்குது. தரையாக இருக்கக்கூடிய அந்த பளிங்கு மேலே இருக்கக்கூடிய சிலை கிட்ட கேட்குது. ஒன்னையும் என்னையும் ஒரே இடத்துல தானே கொண்டு வந்தாங்க, ஒரே மலையில தானே வெட்டிட்டு வந்தாங்க, ஒரே வண்டியில தானே கொண்டு வந்தாங்க, ஒரே சிற்பக்கூடத்துக்கு தானே கொண்டு வந்து வச்சாங்க. We were put in the same workshop of a sculptor. ஒரு சிற்பியினுடைய அதே சிற்பக்கூடத்துக்கு தானே கொண்டு வந்தாங்க. ஒன்னையும் என்னையும் தண்ணியில் எவ்வளோ நாள் ஒரே மாதிரி தானே ஊற வச்சிருந்தாங்க. இப்போ என்ன, ஒன்னே எல்லாரும் கொண்டாடுறாங்க, என் மேலே மிதிச்சு எல்லாரும் நடக்கிறாங்க. இது என்ன, இது அநியாயமா தோணலை உனக்கு? 2 பேரும் ஒரே இடத்துல பிறந்தோம், ஒரே தூரம் வந்திருக்கோம், ஒரே சிற்பிக்கிட்ட வந்திருக்கோம், ஒரே மாதிரி நம்மளை தண்ணியில ஊற வச்சு கியூரிங் வாஸ் டேக்கிங் பிளேஸ். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்னே எல்லாரும் என்னமோ ரொம்ப கொண்டாடுறாங்க, ஆச்சரியமா பார்க்குறாங்க, ஒன்ன மாதிரி தானே நானும் அப்படின்னு சொல்லும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த சிலை சொன்னதாக அந்த கதை. இந்த சிலை சொன்னது, ஆமாம், ஒரே இடத்துல பிறந்தோம், ஒரே வளர்ப்பு முறை தான், ஒரே பாசறைக்கு தான் வந்தோம், ஒரே மாதிரி நம்மளை பதப்படுத்த பக்குவப்படுத்துறதுக்காக ஊற வச்சிருந்தாங்க. ஆனால் உனக்கு ஞாபகம் இருக்கா, சிற்பி தன் கையில சுத்தியலையும் உளியும் எடுத்துட்டு உங்ககிட்ட தான் முதல்ல வந்தார். ஒன்னைத்தான் செதுக்க முற்பட்டார். ஒவ்வொரு தடவை உன்னை செதுக்கிறதுக்காக உன் மேல தட்டும் போதும் உளி தெரிச்சு பின்பக்கம் வந்ததே தவிர ஒரு நாளும் he was not able to make even a small dent on you. சின்ன ஒரு புள்ளியை கூட அவரால் உன்னங்கிட்ட வைக்க முடியல. ஒரு தடவை இல்லை, பல நாட்கள் மீண்டும் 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 வந்து முயற்சி பண்ணிட்டு அவர் உன்னை கைவிடும் போது என்ன சொன்னார் தெரியுமா? நீ அவரோட ஒத்துழைக்கலைன்னு சொன்னார். The marble wouldn't cooperate with me. இந்த கல் என்னோடு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். உன்னைத்தான் முதல்ல தேர்ந்தெடுத்தார், அப்புறம் தான் என்ன தேர்ந்தெடுத்தார். அப்ப நான் ஒன்று முடிவு பண்ணேன், சிற்பியோட சேர்ந்து ஒத்துழைத்தால் மட்டும்தான் நான் கல்லாக இருப்பதிலிருந்து சிலையாக மாறுவேன்னு எனக்கு தெரியும். ஆமாம் வலிக்கும், ஆமாம் கஷ்டம், செதுக்கும் போதெல்லாம் வலிக்கும், ஆனாலும் வெறும் கல்லாக 4 பேர் தரையில் மிதிபடுவதற்காக இல்லை நான். I would like to see what the maximum scale I can really go. எந்த உயரத்துக்கு என்னால் போக முடியும். சிற்பி என்ன பண்றாரு, சிற்பமாக இல்லாததெல்லாம் எடுக்கிறார் தானே. நான் ஒத்துழைச்சேன், இந்த ஒத்துழைப்பு மட்டும்தான் நான் கொடுத்தேன். இது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எதெல்லாம் சிற்பம் இல்லையோ அதெல்லாம் எங்கிட்டேருந்து அவர் எடுத்துட்டார். எடுத்து என்ன ஒரு இடத்துலையும் ஒத்துழைக்க நீ யாருன்னு அடையாளம் கண்டுகொள்ள யாரோ ஒரு நபர் உனக்கு உதவ முன் வரும்போது கூட அதை புறக்கணிச்சு இல்லைன்னு வீராப்பா இருந்த இல்லையா, நீ தரையிலையும் நான் ஒத்துழைத்ததுனால என்னுடைய மிக உன்னதமான உயரம் என்னன்னு கண்டடைய சிற்பி உதவும் போது நான் அதுக்கு ஒத்துழைச்சேன், நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மிக அழகான ஒரு ஜென் புத்திஸ்ட் கதை. நம்ம எல்லாருமே ரா மெட்டீரியல்ஸாக தான் வரும், மூலப்பொருட்களாக மட்டும்தான் வரும். மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய மாசுகளோட அசுத்தங்களோட கலந்து கிடக்கக்கூடிய தங்கத்தை யாரும் எடுத்து கழுத்துல போட முடியாது. அது கழுத்துல அணிய வேண்டிய ஆபரணமா மாறணும் அப்படின்னா மீண்டும் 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 சுத்தப்படுத்தப்படும். தங்கத்துக்கிட்ட யாரும் போய் கேட்க போறதில்லை. 4 பேர் கழுத்துல போட்டு நடக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு நீ என்ன பண்ண போற? இல்லை, மறுபடியும் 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 அடி வாங்கி மறுபடியும் மறுபடியும் உலைக்களத்துல விழுந்து உருகி மறுபடியும் உறுதியாகி உருகி உறுதியாகி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி ஒரு இடத்துக்கு வரும்பொழுது எல்லோரும் பத்திரமாக வைத்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு அது வரும். மாசுகளோடு இருக்கக்கூடிய எந்த பொருளும் யாருக்கும் வேண்டாம். இயற்கை அப்படிதான் பண்ணுது, மாசுகளோட கூடாது அப்படின்னு. அப்போ மாசுகளோடு இருக்கக்கூடிய நம்மளுடைய வேருக்கு நம்ம நீர் ஊற்றுவோமே ஆனால் செடிக்கு ஊற்றி பிரயோஜனம் இல்லை, மேல இருக்க பூவுக்கு தண்ணி ஊற்றி பிரயோஜனம் இல்லை, காய்க்கு ஊற்றி பிரயோஜனம் இல்லை. ஆஹா எவ்வளோ சுவையான பழம் அப்படின்னு பழத்தை கழுவி சாப்பிடலாமே தவிர பழத்துக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா அது வேருக்கு போகாது. ஊற்ற வேண்டியது வேருக்கு, யார் கண்ணுக்கும் தெரியாத உங்களுடைய அந்த ஆழ்மனதுக்கு. அந்த ஆழ்மனதுக்கு உங்களால் நீர் ஊற்ற முடியும் அப்படின்னு சொன்னா, மாற்றங்கள் அங்கே வர முடியும் அப்படின்னு சொன்னா, மீண்டும் மீண்டும் நான் சொன்னேன் இல்லையா, இம்போசிஷன் கொடுக்குற மாதிரி ஆட்டோ சஜஷன் திருப்பி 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 உங்களிடம் நீங்களே கருணை இல்லாமல் அடித்து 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 சிலையாக இல்லாமல் போவதற்கான அந்த கல்லை எல்லாம் எடுத்து சிலையாக வடிக்க உங்களால் முடியுமே ஆனால், நீங்களே சிற்பியாகவும் சிலையாகவும் கல்லாகவும் உளியாகவும் இருக்க உங்களால் முடியுமே ஆனால் கண்டிப்பாக வெளியில வரக்கூடியது கண்டிப்பா தெரியும். ஒரு வாரத்துக்கு அந்த மாற்றம் வந்தாச்சு அப்படின்னு சொன்னா நல்ல வார்த்தைகள், இனிமையா பழகிறது, எதிரில் இருக்க நபர் எனக்கு விஷ் பண்றதுக்கு முன்னால் நான் விஷ் பண்ணிடுறது, அந்த விஷ் பண்ணும்போது அடிமனதுலேருந்து வரக்கூடிய அந்த சந்தோஷத்தோட விஷ் பண்ணக்கூடியது. ஏனோ வந்தாரு ஒரு குட் விஷ் பண்ணலை அப்படின்னா அதுக்கு வேற பெரிய ஆளாயிருவாருப்பா, ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு போயிடலாம். அப்படி அல்ல, உங்கள் காலை பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும், உங்கள் மதிய நேரம் நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அன்பான வார்த்தை அது உங்க முகத்துல வருமே ஆனால் நீங்க பயப்படுற மாதிரி யாரும் தலையில மிளகா அரைச்சிட்டு போக போறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அச்சம் வேறு உறுதி வேறுன்னு தெரியும். உறுதியாக இருக்கக்கூடியது பணியும், உறுதியாக இருக்கக்கூடியது மென்மையாக பேசும், உறுதியாக இருக்கக்கூடியது ஒரு நாளும் தன்னை விட்டு கொடுக்காது. ஆனால் எல்லோரோடும் சேர்ந்தும் அதனால் உழைக்க முடியும், தனியாக பொறுப்புகளையும் எடுத்துக்கொள்ள முடியும். இன்னைக்கு அந்த வேருக்கு நீங்க நீர் ஊற்றணும். அப்படி ஒரு வேர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல மட்டும்தான் நான் வந்தேன். நான் வெறும் அம்புக்குறி மட்டும்தான். அம்புக்குறிகள் இந்த வழியாக போகலாம் அப்படின்னு காட்டுமே தவிர உங்களோடு அது பயணம் போகாது.
இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் கேள்வி பதிலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டை நோக்கி போக வேண்டியதான் என்னுடைய வேலை. ஞாயிற்றுக்கிழமை முடிந்து திங்கக்கிழமை காலையில் வர வேண்டியது உங்களுடைய வேலை. உங்களோடு உடன் வர முடியாது என்னால். ஆனால் இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக உடன் வரும். நீங்கள் அதை எங்கே விதைக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. விதைகளை விருட்சங்களாகி இருக்கிறீர்கள். கண்டிப்பாக இல்லை அம்மா, நான் விதைகளை தூவுற விவசாயி கூட கிடையாது, ஊன்றிட்டு போகிற விவசாயி. தூவுனா வரப்புல விழும், தூவுனா கல்லுல விழலாம், புல்லுக்கு நடுவில் விழலாம், தண்ணீர் விழுற இடத்துல விழலாம், விழாத இடத்துல விழலாம். நான் என்ன பண்றேன், ஊன்றிட்டு போறேன். மனங்கள் எல்லார் மனமுமே கேட்க தயாராக உழுது பண்படுத்தி களை எடுத்து உரம் சேர்த்து, நான் சொல்றேன், அந்த 7 வயது குழந்தைக்குள்ள இருக்கக்கூடிய தழும்பிய நிலையில நெகிழித்தன்மையோடு, if it has the plasticity, இப்படி வார்க்கணும் அப்படின்னா வார்க்க முடியக்கூடிய உருவத்துக்கு உங்க மனதை கொண்டு வர முடியும் அப்படின்னா, என்னுடைய விதை வீரியமான விதைங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அந்த விதையை ஊன்றதோட என் வேலை முடிஞ்சுது. இன்னைக்கு உங்களுடைய அந்த சிகப்பு கொய்யாவை நட்டதோட என் வேலை முடிஞ்ச மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்க சொட்டு நீர் பாசனம் பண்ணினாலும் சரி, மழை நீர் விழுந்தாலும் சரி, ஐயோ வாடிடுதே இன்னைக்கு மோட்டர் ஓடலை ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுவோம் அப்படின்னு நினைச்சு நீங்க ஊற்றினாலும் சரி, வைக்கிறதோட என்னுடைய பொறுப்பு முடிஞ்சது, வார்த்தைகளை கொடுக்கறதோட என்னுடைய பொறுப்பு முடிஞ்சது. அது விழுந்த இடம் பண்பட்ட மனமாக இருக்கும் பட்சத்தில், அதுக்கு பராமரித்து வேருக்கு நீர் ஊற்ற உங்களால் முடியும் பட்சத்தில், எடுத்தெடுத்து பார்க்க வேண்டாம் வளர்ந்திருக்கா அப்படின்னு. மரம் வளர்ற அழகையும் செடி இருக்கிற அழகையும் ஆரோக்கியத்தையும் பூக்களுடைய அழகையும் பொலிவையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வேர் ஒழுங்காக தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரியும். செடியும் பூவும் காயும் கனியும் வாட ஆரம்பிச்சா வேருக்கு நீர் ஊற்றணும் அப்படின்னு அர்த்தம். வேருக்கு நீர் ஊற்றிட்டு திங்கக்கிழமை காலையில வரும்பொழுது அத்தனை முகங்களும் வேருக்கு நீர் ஊற்றிய ஒரு செடி மாதிரி பிரகாசமாக இருக்குமே. ஆனால் எங்கிட்ட கொடுத்த பொறுப்பை உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறேன். You will water your roots. உங்கள் வேர்களுக்கு நீங்கள் நீர் ஊற்றுங்கள். அந்த நீருக்கு பெயர் உற்சாகம், அந்த நீருக்கு பெயர் நம்பிக்கை, அந்த நீருக்கு பெயர் நெகிழ்ச்சி. அதை ஊற்ற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா you are the one and only piece God has ever created. உங்க பேர் விபத்து, உருவம் விபத்து, நான் இன்னைக்கு உங்களை சந்தித்தது கூட விபத்தாக இருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் மாதிரி, எதற்குள் ஊற்றினாலும் தனித்தன்மையை விட்டு கொடுக்காத தண்ணீர் மாதிரி உங்களுடைய வேருக்கு நீர் ஊற்றும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்களே அதிசயத்தக்க வழியில், ஆஹா ஐ குடன்ட் பிலீவ், நானா பண்ணினேன் இது, என்னால் இவ்வளோ தூரம் ஓட முடியுமா அப்படின்னு உங்களை நீங்களே மிஞ்சுற அளவுக்கு மிக நேர்த்தியான ஒரு நபராக மாறுவீர்கள். திரும்பி போய் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் தான் உள்ள வந்தாங்க, ஒரே வயசுல தான் உள்ள வந்தாங்க, ஓப்பனர்ஸாக தான் ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒரு சச்சின் டெண்டுல்கரை பற்றி வச்சிருந்த ஒரு நம்பிக்கையை விட கூட வினோத் காம்ப்ளி கிட்ட அதிகமான நம்பிக்கை இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஆனால் இன்னி தேதிக்கு இந்த குறிப்பிட்ட நாள், இந்த 29ஆம் தேதி 7வது மாதம் 2023 திரும்பி பார்த்தோம் அப்படின்னா திரு சச்சின் டெண்டுல்கர் நிற்கக்கூடிய இடம் கிடைத்த பெருமை வேறு, அவரோடே பயணித்து அவரை விட வேகமாக முன்னால் கிளம்பிய வினோத் காம்ப்ளி அவர்கள் வந்து நிற்கிற இடம் வேறு.
அப்போ எந்த வேகத்துல போனா, என்ன பயிற்சிகள் எடுத்தா, என்ன தகுதி எனக்கு நானே வளர்த்து கொண்டால் நான் சொல்லக்கூடிய அடுத்த நிலைக்கு போக முடியுங்கிறது நீங்க தீர்மானிக்க வேண்டிய விஷயம். தொடங்கும் பொழுது எல்லாமே சுலபமாக தோன்றும். தொடங்கும் போது ரொம்ப வீராவேசமா இருக்கும். அதனால தானே சொன்னேன் நான், ஜனவரி மாதம் முதல் தேதி நம்ம அத்தனை பேரும் எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ரெசல்யூஷன்ஸ், பிரதிஜைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு வாரம் தாண்டறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். அப்போ it's not the initiative take. எடுக்கும் போது முதல் காலை வைக்கிறது அல்ல, இரண்டாவது அடி வைக்கிறது அல்ல, மூன்றாவது அடி வைக்கிறது அல்ல. அந்த முழு தூரத்தையும் நடந்த பின்பும் அடைய வேண்டிய எல்லையை அடைந்து விட்டோம் என்று மற்றவர்கள் சொன்ன பின்பும் எல்லாரும் போய் அடையிற இடம் அதுதான், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மதிப்பு அதுதான், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பேட்ஜ் அதுதான், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மெடல் அதுதான். ஆனா the only way you can differ from another person is not by getting a different medal, the quality you apply to your work. என்ன தகுதி அதுல சேர்க்கிறீங்க, என்னெல்லாம், what are the ingredients that go with it. ஒரே மசால் தோசை தான் சார், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், விலை ரொம்ப ஜாஸ்தி, 75 100 என்ன வேணாலும் சொல்லுங்க. ஒரு தோசைக்கு மேலே சாப்பிட முடியல, பசி இல்லாதனாலேயோ விலையினாலேயோ இல்லை, நண்பன் தான் வாங்கி கொடுக்க போறான், 4 சாப்பிடு மசால் தோசைன்னு சொல்றாங்க. ஒரு தோசையை தாண்டி சாப்பிட்ட ஆட்களை பார்த்ததில்லை. அப்படியே ரெண்டாவது தோசைக்கு போனாலும் அதில் இருக்கிற மசாலா நகர்த்திட்டு சாப்பிட்ற ஆட்களை தான் நான் பார்த்துருக்கேன். வீட்டுக்கு வந்தால் 1 2 3 4 5, அது போக பிளெயினாக 2 தோசை, அதுக்கப்புறம் சாம்பாரோ சட்னியோ, இல்லைன்னா இட்லி பொடி, இல்லைன்னா கொஞ்சம் தயிர். என்ன ஆகுதுப்பா வீட்டில் கொடுக்கறதுக்கும் அங்கே கொடுக்கறதுக்கும்? Qualitatively the best hotel, the best of the best. வேற என்னெல்லாம் போகுது அதோட? The environment, அந்த அமைதி, உங்க வயிறு நிறையணுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நபர் போதும் அப்படின்னு சொன்னா அது என்ன போதும்னு சொல்ற? எப்போ 3 சாப்பிடுதான் மனசுதான் வருத்தமா என்ன? வருத்தத்தை விடு, ஆஃபீஸ்னா அப்படிதான் இருக்கும், சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மாவோ அக்காவோ, இல்லை சாப்பிடுங்க இது என்னங்க இது அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவியோ, அப்பா என்னப்பா நீங்க அப்படின்னு பக்கத்துல வந்து இருக்கக்கூடிய குழந்தையோ, என்னமோ ஒரு மாற்றம் இருக்கு. கிடைக்கக்கூடிய பொருள் ஒண்ணுதான்ப்பா, ஆனா அது உங்களை வந்து அடையக்கூடிய அந்த தன்மை இருக்கு இல்லையா, the quality which is not visible. நீங்க you can control quality, you can say இந்த பொருள் இப்படி வந்தா இங்கிருந்து வந்தா இந்த குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உழைக்கும் போது உள்ளுக்குள்ள போட்ட அந்த எமோஷன் ஒன்று இருக்கு இல்லையா, that is what makes a difference Satish. இப்போ நீங்க உங்களுடைய அடுத்த நிலைக்கு போகும்போது இப்படியே சதீஷ் மேலே போவது வேறு, அதுக்கு தகுதியான சதீஷாக மாற்றிக்கொண்டு போவது வேறு. ஆனா நான் மிஸ்டர் லோகேஷ் சொன்ன அதே தான் சொல்றேன், ரொம்ப கடினமானது. ஒத்தொத்தபடியாக தான் ஏறி மேலே போக முடியும். பத்து பத்து படியாக தாண்டி போனோம் அப்படின்னா கால் வழுக்குன்னு அடுத்த படிக்கு வந்து வந்துருவோம், உட்காந்துருவோம், கடைசி படிக்கு வந்துருவோம். ஆனால் ஒத்தொத்தபடியாக ஏறினீங்கன்னா கால் வழுக்குன்னா அடுத்த படிக்கு தான் வருவோம். அப்போ மனதுக்குள்ள இந்த ஸ்னேக்ஸ் இன் தி லேடர்னு அப்படின்னு ஒரு பார்த்துருப்பீங்கல்ல, குழந்தைங்கெல்லாம் விளையாடுவாங்களே, அதுல எல்லாருக்கும் ஏணியில ஏறுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு வீட்டில் அது இருந்தா போய் பாருங்களேன், ஏணியை விட பாம்பு இன்னும் நீளமா இருக்கும்.
ஏணிப்படி ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பாம்பளவு நீளமாவா ஏணி வச்சிருக்காங்க அதுல? இல்ல. ஏறுறது ரொம்ப கஷ்டமான காரியம். அப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஏறுவீங்க. வாழ்க்கை என்ன சொல்லி கொடுக்க தெரியுமா? நீ ஏணியில ஏறாட்டாலும் பரவாயில்ல, பாம்புல இறங்கிராம இரு, பத்திரமா பார்த்துக்கோ. இறங்குறது ரொம்ப சுலபம், ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொன்றா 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 போட்டு போனாலும் பரவாயில்ல, பாம்புல இறங்காம இருக்கிறது பெரிய வெற்றி. ஏணியில ஏறுறது அதற்கப்புறம் கிடைக்கக்கூடிய வெற்றி. இப்போ உங்க ஏணியை நீங்க நிர்ணயம் பண்ணுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பாம்புகளை நீங்க கண்டடையுங்க. மேலே எப்படி போகணும் அப்படிங்கிறதும் என்ன தகுதியோடு போகணுங்கிறதும் சதீஷ்னுடைய கிரவுண்ட் பிளானாக இருக்குமே தவிர என்னால் அது உங்களுக்கு கொடுக்க முடியாது. மற்றபடி கேள்விக்கு மிகப்பெரிய நன்றி, அழைத்தமைக்கு நன்றி, பொறுமையாக கேட்டமைக்கு மிகப்பெரிய நன்றி. வணக்கம். நன்றி. Thank you.
வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று முயூவ விளக்க உரை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப் போவதில்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாளும் வரும் விருந்தினரைப் பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை.